மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட மலக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து, உங்களுக்கு அல்லாஹுவின் புறத்திலிருந்து ஒரு ஆண் குழந்தை பிறக்கப் போகிறது என்ற நற்செய்தியை சொன்னார். அதற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்,
எனக்கு எப்படி குழந்தை பிறக்க முடியும்? நான் திருமணம் முடித்தவளும் அல்ல, திருமணம் முடிக்க வேண்டும் என்ற ஆசையும் எனக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது எந்த ஆணும் தீண்டாத எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்?
அல்லாஹ் தான் நாடியதை செய்வான், தான் நாடியதை படைப்பான். அல்லாஹின் செயல் மகத்தானதாகும். அல்லாஹ் ஆகுக என்றால் அது உடனே ஆகிவிடும்.
நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையாக பிறந்ததும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு தன்னுடைய சமூகத்தாரிடம் வந்தார்கள். அவர்களின் சமூகத்தார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வசைப்பாடினார்கள்.
மரியமே, நிச்சயமாக நீர் ஒரு மிகப்பெரிய விபரீதத்தை செய்துவிட்டீர். ஹாரூனின் சகோதரியே, உம் தந்தை ஒரு கெட்ட மனிதராகவும் இருக்கவில்லை, உம் தாயார் ஒரு விபசாரியாகவும் இருக்கவில்லை. அப்படி இருக்க நீ மட்டும் இப்படி ஏன் செய்தாய்?
சமூகத்தாரின் கடுமையான கேள்விகளுக்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளிக்காமல் குழந்தையை கை காட்டி மௌனமாக இருந்து விட்டார்கள். தொட்டிலில் குழந்தையாக இருந்த நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேச ஆரம்பித்தார்கள்.
தொட்டிலில் இருக்கும் குழந்தையுடன் நாங்கள் எப்படி பேசுவோம்? நிச்சயமாக நான் அல்லாஹ்வின் அடியாராவேன். அவன் எனக்கு வேதத்தை கொடுத்தான், மேலும் என்னை நபியாகவும் ஆக்கினான்.
மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கற்புக்கு சான்றாக குழந்தையாக இருந்தபோதே நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பேச வைத்து ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காண்பித்தான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட தௌராத் வேதத்தையும் தனக்கு இறக்கப்பட்ட இஞ்சிலையும் முழுவதுமாக மனனம் செய்து வைத்திருந்தார். அல்லாஹ் அவருக்கு அறிவு ஞானத்தை அதிகமாக கொடுத்திருந்தான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கூட்டத்தாரிடத்தில் வந்து இஸ்லாமிய பிரச்சாரம் செய்தார்கள்.
எனக்கு முன்பு வந்த தௌராத்தை உண்மையாக்குபவனாக நான் வந்துள்ளேன். அல்லாஹுவையே நீங்கள் அஞ்சுங்கள், என்னை பின்பற்றுங்கள். அல்லாஹுதான் என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனும் ஆவான். அவனையே வணங்குங்கள். இதுவே நேரான வழியாகும். நான் உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்காக சான்றை கொண்டு வந்துள்ளேன். நான் உங்களுக்காக களிமண்ணில் பறவை போன்ற வடிவம் உண்டாக்கி அதில் ஊதுவேன். அல்லாஹுவின் உதவியால் உடனே அது உண்மையான பறவையாகிவிடும்.
இது மட்டுமல்லாமல் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோயாளிகளை குணப்படுத்தினார்கள். இறந்தவர்களின் சிலரை உயிரோடு எழுப்பினார்கள். இதெல்லாம் அல்லாஹ்வின் உதவியை கொண்டே இவர்கள் செய்து காட்டினார்கள்.
அல்லாவின் மார்க்கத்திற்காக எனக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யார்? நாங்கள் அல்லாஹின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளோம்.
நாங்கள் அல்லாஹ்வின் உதவியாளர்களாவோம்.
எங்கள் இறைவா, நீ அருளியதை நாங்கள் நம்பினோம். இறை தூதரை பின்பற்றினோம். எங்களை சாட்சியாளர்களுடன் பதிவு செய்வாயாக.
யூதர்களில், அதாவது இஸ்ரவேலர்களில் ஒரு கூட்டத்தார் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மறைமுகமாக கொலை செய்ய திட்டமிட்டிருந்தார்கள். அவரை சிலுவையில் அறையவும் எண்ணியிருந்தார்கள். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக திரண்ட இந்த கூட்டத்தினர் அங்குள்ள அரசனிடம் சென்றார்கள்.
ஒருவர் மக்களை தவறான வழிக்கு அழைத்துக் கொண்டிருக்கிறார். அரசருக்கு கட்டுப்படக்கூடாது என்று மக்களை குழப்புகிறார். தந்தைக்கும் மகனுக்கும் இடையே பிரிவினையை உண்டாக்குகிறார். அந்த ஈசாவை எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடித்து அவரை சிலுவையில் அறையுங்கள்.
அரசனுடைய ஆட்கள் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிடிப்பதற்காக சென்றார்கள். ஆனால் அல்லாஹ் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய பக்கம், அதாவது வானத்தின் பக்கம் உயர்த்தி கொண்டான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நண்பர்களின் கூட்டத்தில் தன்னை காட்டிக் கொடுத்தவனும் இருந்தான். அவனுடைய உருவத்தை அல்லாஹ் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உருவத்தைப் போல மாற்றம் செய்து விட்டான். அரசனுடைய ஆட்கள் அந்த இஸ்ரவேலர்களில் ஒருவரான முகம் மாற்றம் செய்யப்பட்ட நபரை பிடித்து கொண்டு போய் சிலுவையில் அறைந்து விட்டார்கள்.
என்னை விடுங்கள், நான் ஈசா அல்ல, என்னை நம்புங்கள், உண்மையிலேயே நான் ஈசா அல்ல.
இந்த யூதர்களுக்கு மத்தியில் இருந்து தன்னுடைய நபியை அல்லாஹ் பாதுகாத்து தன்னிடத்தில் வைத்துக் கொண்டான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்னும் உயிருடன் தான் இருக்கிறார்கள். கடைசி காலத்தில் மீண்டும் இந்த பூமிக்கு அல்லாஹ் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்புவான்.
மேலும் நிச்சயமாக நாங்கள் அல்லாவின் தூதரான மரியமின் மகன் ஈசாவை கொன்றுவிட்டோம் என்று சபிக்கப்பட்ட யூதர்கள் கூறுகிறார்கள். உண்மை என்னவென்றால் அவர்கள் அவரை கொல்லவும் இல்லை, சிலுவையில் அறையவும் இல்லை. மாறாக அவர்களுக்கு அவர் போன்ற ஒருவன் ஆக்கப்பட்டான்.